ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி இரண்டாவது தசகம் முதல் ரெண்டு ஸ்லோகங்களை பார்க்கலாம் இந்த பதிவில். புரா அயக்ரீவ மகா அசுரேண ஷட அந்தராந்த உத்யத் அகாண்ட கல்பே நித்ரா உன்முக பிரம்ம முகாத் ஹிருதேஷு வேதேஷு அதித்சஹா கில மத்ஸ்யரூபம். புரா அயக்ரீவ மகா அசுரேண ஷட அந்தராந்த உத்யத் அகாண்ட கல்பே நித்ரா உன்முக பிரம்மமுகாத் ஹ்ரதேஷு வேதேஷு அதித்சஹா கில மத்ஸ்யரூபம். புரா முன்பு ஒருகால் ஷட ஆறாவது அந்தராந்த மன்வந்தர உத்யத்து இறுதியில் அகாண்ட கல்பே நைமித்திக பிரளய காலத்தில் நித்ரான் உன்முக தூங்க தயாராகி கொண்டிருந்த பிரம்மா பிரம்மாவின் முகாத்து வாயிலிருந்து ஹயக்ரீவ மகா அசுரேண ஹயக்ரீவன் என்கிற வலிமை மிக்க அசுரனால் வேதேஷு வேதங்கள் ஹிருதேஷு அபகரிக்கப்பட்டன. அவற்றை மீட்டெடுக்க மத்சாவதாரம் மத்சரூபம் மத்சாவதாரம் அதித்சஹாக்கில எடுத்தாய் அல்லவா? இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். முன்பு ஒரு கால் ஆறாவது மன்வந்தர இறுதியில் நைமித்திக பிரளய காலத்தில் தூங்க தயாராகி கொண்டிருந்த பிரம்மாவின் வாயிலிருந்து ஹயக்ரீவன் என்ற வலிமை வாய்ந்த அசுரனால் வேதங்கள் அபகரிக்கப்பட்டன. அவற்றை மீட்டெடுக்க மத்சாவதாரம் எடுத்தாய் அல்லவா? இதுதான் ஸ்லோகம் அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்கு பார்ப்போம். Long ago during the Pralaya which took place at the end of the sixth Manvantara, when Brahma was about to sleep, the great Asura Hayagriva stole the Vedas from his mouth. In order to restore them, you decided to incarnate as a fish. It is in English. Let us see what are the words that match. <clears throat> Pura, long, long back, Hayagriva Maha Asurena, by the great Asura Hayagriva. Shata Anvantara an, Antaranta Udyat Akanda Kalpe. At the time of Pralaya, At the end of sixth Manvantara, Nidra Unmukha, he was about to sleep. Yaar who? Brahma. From Brahma's Mukhat mouth, Ateshu Hrideshu Vedeshu Hrideshu Vedeshu. So he has taken away the Vedas. Aditsaha Kila Matsarupam, adai to restore it only, you took the avatar of Matsa. That is how the meaning is. Let us read the sloka. Pura Hayagriva Maha Asurena Shata Antaranta Udyat Akanda Kalpe Nidra Unmukha Brahma Mukhad Hrideshu Vedeshu Aditsaha Kila Matsarupam. இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். சத்யவ்ரதஸ்ய த்ரமில அதிபர்த்துஹ நதீஜலே தர்ப்பயதः ததானீம் கராஞ்சலௌ சஞ் சஞ்சலித ஆக்ருதி த்வம் அதிருஷ்யதாः அதிருஷ்யதாः கச்சன பாலமீனः. சத்யவ்ரதஸ்ய த்ரமில அதிபர்த்துஹ நதீஜலே தர்ப்பயதः ததானீம் கராஞ்சலௌ சஞ்சலித் சஞ்சலித் சஞ்வலித ஆக்ருதி த்வம் அதிருஷ்யதாः கச்சன பாலமீனா. த்ரமில அதிபர்த்து, த்ரமிள என்ற ராஜ்யத்தின் அரசனான சத்யவிரதஸ்ய சத்யவிரதர் என்பவர் நதீஜலே கிருதமாலா என்கிற நதிஜலத்தில் தற்பயதா தர்ப்பித்து கொண்டிருந்தார். ததானீம் அந்த சமயத்தில் கராஞ்சலம் இரு கரங்களால் ஏந்திய நீரில், கர ஜலம்னா புரியுறது, கராஞ்சலம் ரெண்டு கரம் சேர்ந்துருக்கு. ஸோ இரு கரங்களால் ஏந்திய நீரில் சஞ்சலித அழகாக ஜுவலிக்கும் ஆக்ருதி உடலை உடைய கஞ்சன ஒருவித பாலமீனா சிறுமீனாக துவம் நீ அதிருஷ்யதாக அதிருஷ்யதாக காட்சி அளித்தான். அது சேர்ந்து படித்தா புரிஞ்சிடும். திரமிழ என்ற ராஜ்யத்தின் அரசரான சத்யவிரதர் என்பவர் கிருதமாலா என்கிற நதிஜலத்தில் தர்ப்பித்து கொண்டிருந்தார். அதே சமயத்தில் இருகரங்களால் அவர் ஏந்திய நீரில் அழகாக ஜொலிக்கும் உடல் உடைய ஒருவித சிறுமீனாக நீ காட்சியளித்தாய். இதான் இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Sage Satyavrata, the king of Dramila, was doing tarpana in the waters of the river Kritamala. In his joined palms, then you appeared as a lustrous, indescrib- indescribable form of a shining tiny fish. Let us see what are the words that match. Dramila Adhibartuhu. Dram is the king of the Rajya Dramila. Satyavrataha. So Satya, he is Nadi Jale Tarpayataha. He was performing Tarpanam in the Nadi Jala. Nadi's name is Kritamala. Tadanim, that time, Karanjalau. So in his joined palms there will be water. In that water, Sanjwalita Akriti, especially bright uh, Akriti means the body. The, he, he, he saw Balaminaha, he saw a small fish which is having a, what should I say, shining body. Tvam, you, adrisyataha, you showed up there as a person, as a fish, small fish, with with a bright, with a bright body. That's all. Let us read the sloka again. Satyavratasya dramila adibhattuhu nadijale tarpayataha tatani tadanim karanjalau sanjvalita akritihi tvam adrisyataha kashchana balaminaha. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.